Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுற ரெசிபி friday ஸ்பெஷலாக நான் குக் பண்ணினேன் புரியாணியோட அதே மாதிரி மந்தி ரைஸும் சேர்ந்த மாதிரி மிக்ஸாக குக் பண்ணின ஒரு ரைஸ் தான். இதை வீட்டில் இருக்கிற மசாலாஸே வச்சு எங்களுக்கு வந்து இந்த ரைஸை குக் பண்ணி எடுத்துக்கொள்ளையிலும் அவ்வளோ ஈஸியாக ஆயிக்கும். அதே நேரம் டேஸ்ட் வைஸ் செல்ல போனாலும் சூப்பராக ஆயிக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் இந்த ரைஸை சிக்கனை வச்சு தான் செஞ்செடுத்தேன். இப்போ சிக்கனை மெரினேட் பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் கர்ட் எடுத்துக்கொண்டேன். பொதுவாக பிரியாணிக்கு கர்ட் வந்து கட்டாயம் ஆட் பண்ணுவாங்க. ஆனால் மந்தி ரைஸுக்கு கர்ட் ஆட் பண்ண மாட்டாங்க. ஸோ நான் அதை ரெண்டையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணி செய்கிற மாதிரி இன்றைக்கி இந்த ரைஸை செய்கிற சுட்டி தான் நான் கர்ட் ஆட் பண்ணினேன். இப்போ அந்த கர்டில் மஞ்சத்தூள், கொச்சிக்கத்தூள், சீரகத்தூள், அதோட மசாலாத்தூள், இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு இதெல்லாம் நல்லா போட்டு இந்த கர்ட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு நான் எடுத்து வச்ச சிக்கனில் நல்லா அந்த பேஸ்ட்டை வந்து பூசி கொஞ்சம் ஒரு அரை ஹவர் மாதிரி மெரினேட் பண்ணி வச்சேன். தயிரில் இப்படி மசாலா தூளெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு எங்களுக்கு அந்த சிக்கனில் வந்து இதை வந்து அப்ளை பண்ணுற நேரம் ஈஸியாகிக்கும். அதே நேரம் அந்த சிக்கனில் இந்த மசாலா தூள், உப்பு, கொச்சிக்காய் காரம் அதெல்லாம் நல்லா எல்லாம் ஈவனாக நல்லா பிடிச்சிக்கும். ஸோ அதனால தான் இப்படி வேறையாக கொஞ்சம் நல்லா கர்டில் மசாலாஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நான் வந்து அந்த சிக்கனுக்கு அப்ளை பண்ணினேன். நான் இன்றைக்கி இப்படி நல்லா தொட பக்கமாக தான் வந்து சிக்கனை வந்து எடுத்தேன். இப்போ நாங்கள் அந்த சிக்கனை மெரினேட் பண்ண முந்தி சிக்கனில் கொஞ்சம் கட்ஸ் போட்டுக்கொள்ளணும். அப்போ தான் அந்த உப்பு, புளி, காரம் எல்லாம் இந்த சிக்கன் உள்ளுக்கு நல்லா இறங்கும். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து இந்த சிக்கனை வந்து கட்டாயம் கட்ஸ் போட்டு எடுத்துக்கொண்டால் தான் நல்லா. இப்போ நாங்கள் ரெடி பண்ணி வச்ச அந்த கர்ட் மிக்ஸை இந்த சிக்கனில் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணி ஒரு அரை ஹவர் மாதிரி நான் மெரினேட் பண்ணி வச்சேன். இப்போ ஒரு பேனில் எங்களுக்கு தேவையான மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கொள்ளணும். ஆயில் கொஞ்சம் சூடாகினதுமா நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை போட்டு அதில் பச்சை வாசம் போக காட்டியும் கொஞ்சம் வதக்கி கொள்ளணும்.
இப்போ ஜிஞ்சர் கார்லிக்கிட்ட பச்சை வாசம் எல்லாம் போய்த்து அதில் கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த டைமில் நான் ஒரு 2 பெரிய தக்காளியும் 3 வெங்காயமும் ரொம்ப இலை வந்து ஒரு 4-5 துண்டும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு இதையும் வந்து நல்லா வதக்கணும். அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். ஆனால் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டி வதக்க தேவையில்லை. இந்த டைமில் நான் ஒரு 3 பச்சை கொச்சிக்காவும் கொஞ்சமாக கருவேப்பட்டை அதோட கராம்பு ஏலக்காய் ஒரு 4-5 அதெல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் தட்டி வச்சுக்கொண்டேன் உரலில் போட்டு. அதை தான் நான் இப்போ ஆட் பண்ணினேன். இப்படி தட்டி போட்டால் இந்த ரைஸுக்கு வந்து அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து பட்டை கராம்பு ஏலக்காய் அதெல்லாம் பச்சையாக வந்து எண்ணெயில் போட்டு வதக்குறதை விட நாங்கள் இப்படி தட்டி போட்டோம்னா அந்த ரைஸோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால தான் நான் அன்றைக்கு கொஞ்சம் தட்டி ஆட் பண்ணி கொண்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதங்க விடணும். இது டக்குன்னு வதங்கி வாரத்துக்கு இது கொஞ்சமாக நான் உப்பும் ஆட் பண்ணினேன். உப்பு ஆட் பண்ணினா அந்த வெங்காயம் தக்காளிக்காய் அதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு வதங்கி வரும். இப்போ மெரினேட் பண்ணி வச்ச சிக்கனையும் இதில் ஆட் பண்ணி நான் வந்து அந்த மெரினேட் பண்ணின மசாலா கொஞ்சம் இருந்துச்சு அந்த கர்டோட, அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த சிக்கன் வேகிறதுக்கு அதே தண்ணியை தான் வந்து இந்த சிக்கன் வேகிறதுக்கு ஊற்றினேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது புரியாணியும் இல்லை மந்தியும் இல்லாத ஒரு ரைஸ் சுட்டி எதுக்கும் ஒரு ட்ரை லெமன் ஒன்று போட்டேன். உங்கள்கிட்ட ட்ரை லெமன் இல்லாட்டி பிரச்சனை இல்லை, அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இருக்கிறவங்க ஆட் பண்ணினா பிரச்சனை இல்லை. இப்போ வந்து இந்த சிக்கன் வேகிறதுக்கு மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். சிக்கன் ஒரு 75% வெந்திருக்குது. இப்போ நான் இந்த சிக்கனை வந்து வேறையாக எடுத்து வச்சுக்கொண்டேன். இப்போ இதை நாங்கள் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ நாங்கள் இந்த சிக்கனை குக் பண்ணின அந்த கிரேவிலே தான் நான் ரைஸை கழுவி ஆட் பண்ணினேன். நான் இன்றைக்கி ஒரு 500 கிராம்ஸ் தான் கீரி சம்பா ரைஸ் தான் இன்றைக்கி இந்த சிக்கனை வந்து குக் பண்ணுறதுக்கு எடுத்துக்கொண்டேன். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து இந்த ரைஸ் தேவையான மாதிரி குக் ஆகுறதுக்கு நாங்கள் வந்து அளவு தண்ணி ஊற்றி கொள்ளணும். சிக்கன் மெரினேட் பண்ணி வைக்கக்குள்ளேயும் நான் உப்பு ஆட் பண்ணினேன். ஸோ அதனால தான் இந்த கிரேவிக்கு நான் வந்து மிச்சம் உப்பு ஆட் பண்ணி கொள்ளலை. லாஸ்ட்டாக வந்து நான் தண்ணியெல்லாம் ஊற்றினதுக்கு பிறகு உப்பு செக் பண்ணினேன். எனக்கு வந்து இந்த ரைஸுக்கு உப்பு போதாத மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த ரைஸுக்கு தேவையான உப்பையும் நான் ஆட் பண்ணி கொண்டேன்.
உப்பையும் ஆட் பண்ணினதுக்கு பிறகு ஒரு மிக்ஸ் ஒன்றை கொடுத்துட்டு இதை மூடி போட்டு இந்த ரைஸை வேக வைக்கணும். அடுத்ததாக ஒரு தவாவில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் கொஞ்சம் ஊற்றி நாங்கள் வந்து குக் பண்ணி எடுத்த சிக்கனை வந்து இதில் போட்டு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ஃப்ரை ஆகி வாரத்துக்கு நாங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளணும். இப்போ பாருங்கள், ரைஸுக்கு நான் ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி ரைஸும் நல்லா கணக்காக வெந்து வந்திருந்துச்சு. சோறு நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு அது தண்ணியெல்லாம் வற்றி வெந்து வந்ததுக்கு பிறகு நான் இதில் ரோஸ் எசன்ஸும் ஆட் பண்ணி கொண்டேன். ரோஸ் எசன்ஸ் இல்லாட்டி பன்னீர் சரி ஆட் பண்ணாலும் அதோட கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலரும் ஆட் பண்ணினேன். உங்களுக்கு ஃபுட் கலர் ஆட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அதோட நல்லா கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி கீரையும் புதினா கீரையும் இதில் கட் பண்ணி ஆட் பண்ணணும். கட்டாயம் இது ரெண்டையும் கட் பண்ணி ஆட் பண்ணினா தான் இந்த ரைஸ் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அதோட நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். முக்கியமாக நான் இந்த ரைஸுக்கு அனியன் வந்து ஃப்ரை பண்ணி போடலை. இது வந்து மந்தி ரைஸ் அப்படின்னும் சொன்னேன், பிரியாணின்னும் சொன்னேன். அது ரெண்டும் சேர்ந்த மாதிரி குக் பண்ணினதால தான் இந்த ரைஸுக்கு நான் அனியன் ஃப்ரை பண்ணி போட்டுக்கொள்ளலை. இப்போ கொத்தமல்லி புதினா எல்லாம் போட்டதுக்கு பிறகு இதை மூடி போட்டு தம்மில் வந்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே வைக்கணும். அப்போ அந்த ரைஸ் வந்து நல்லாவே குக்காகி வந்துடும். உங்களுக்கு இப்போ பார்க்குற நேரமே விளங்கும், குழையாமல் நல்லா குக்காகி வந்திருக்குது. நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்த அந்த சிக்கனும் நல்ல ஒரு கலருக்கு ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இப்போ இந்த சிக்கனை வந்து இந்த ரைஸுக்கு மேலால் வைக்கணும். அவ்வளவு தான். இது ஒரு ஈஸியான ரெசிபி. அதே நேரம் டேஸ்ட் வைஸ் சொல்ல போனாலும் வேறு லெவலில் இருக்கும். உங்களோட வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் ஒன்று வாரண்டாலும் மிச்சமே யோசிக்காமல் நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆக்கி கொண்டிருக்காமல் இப்படி ஒரு ஈஸியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணேலும் உங்களோட வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கும் இது ஒரு புதிய ஒரு ரைஸுண்டே செல்லேலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்குள்ளே விளங்கும். நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.